இந்த வருடம் பள்ளிக்கூடமே திறக்காத நிலையில் எல்கேஜி மாணவர்களுக்கு ஆன்லைன் கல்வி கட்டணமாக அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வசூலித்த மாபெரும் குற்றச்சாட்டுக்குள்ளான புனித பிரிட்டோ அகாடமி பள்ளியின் தலைவர் மாஸ்டர் சேவியர் பிரிட்டோ இவர்தான். எஸ்எம்ஆர் கல்வி அறக்கட்டளை சார்பில் இந்த பள்ளிக்கூடத்தை சேவை மனப்பான்மையோடு நடத்தி வருவதாக கூறும் சேவியர் பிரிட்டோ திறக்கப்படாத தனது பள்ளிக்கூடத்திற்கு இந்த ஆண்டுக்கான கல்வி கட்டணத்தை வழக்கப்படி வசூலித்துக் கொண்டதாக கூறப்படுகின்றது. விருப்பமுள்ள பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் பள்ளிக்கு வரலாம் என்று அரசு அறிவித்த பின்னர் ஏற்கனவே பள்ளி கட்டணம் செலுத்திய மாணவர்களின் பெற்றோர்களிடம் சிறப்பு கட்டணம் என்ற பெயரில் மெகா வசூலில் இறங்கியுள்ளது மாஸ்டர் சேவியர் பிரிட்டோவின் பள்ளி நிர்வாகம். வசதி படைத்த மாணவர்களின் பெற்றோர் சிறப்பு கட்டணத்தை செலுத்திய நிலையில் தனியார் பள்ளி மோகத்தில் ஆர்வக்கோளாறில் கடன் பெற்று தங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி கட்டணம் செலுத்தி இந்த பள்ளியில் சேர்த்த நடுத்தர வர்க்க பெற்றோர் விழிபிதுங்கிய நிலையில் கையை பிசைந்தபடி பள்ளி நிர்வாகத்திடம் சிறப்பு கட்டணத்தை கட்ட இயலாமல் தவித்துள்ளனர். இதையடுத்து சிறப்பு கட்டணம் செலுத்தாத மாணவர்களின் பெற்றோருக்கு ஷாக் கொடுக்கும் வகையில் பள்ளி நிர்வாகம் அதிரடி நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டது. அதன்படி சிறப்பு கட்டணம் கட்டாத மாணவர்களுக்கு மட்டும் ஆன்லைன் கல்வி சேவையை நிறுத்திக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஆவேசமான பெற்றோர் பிரிட்டோவின் பள்ளிக்கூடத்தை முற்றுகையிட்டனர். தங்களின் குறைகளை கேட்கக்கூட அங்குள்ளவர்கள் தயாராக இல்லை என்று ஆவேசமான அவர்கள் பள்ளி முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். நிலைமை விபரீதமாவதை உணர்ந்த பள்ளி நிர்வாகம் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தது. விரைந்து வந்த காவல்துறையினர் பெற்றோர்களை பேச்சுவார்த்தை நடத்த உள்ளே அழைத்துச் சென்றனர். அங்கு வைத்து ஒவ்வொரு பெற்றோரும் பள்ளி நிர்வாகத்தின் மெகா வசூல் குறித்து அடுக்கடுக்கான புகார் அளித்தனர்.
புக்ஸ் ஃபீஸ் எல்லா ஃபீஸ் கட்டியாச்சு. அதை செலக்ட் பண்ணி கட் பண்ணி கட்டினவங்களுக்கு இருக்கு, கட் பண்ணாதவங்க எல்லாரும் கட் பண்ணிட்டாங்க.
நான்காம் வகுப்பு படிக்கின்ற மாணவனுக்கு மூன்று பருவத்திற்கும் சேர்த்து கல்வி கட்டணம், சிறப்பு கட்டணம், இதர கட்டணம், நோட்டுகள், பாடப்புத்தகம், சீருடை, விளையாட்டு சீருடை என மொத்தம் தொண்ணூறாயிரம் ரூபாய் வசூலிப்பதாக கூறி மிரள வைத்தனர்.
இதையடுத்து பெற்றோர் தரப்பிலிருந்து இருவரை மட்டும் அழைத்துக் கொண்டு பள்ளிக்கூடம் தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து பெற்றோரின் போராட்டம் தற்காலிகமாக முடிவுக்கு வந்தது. இது தொடர்பாக பிரிட்டோ அகாடமி பள்ளியின் செய்தி தொடர்பாளர் கூறும்போது, பள்ளி நிர்வாகம் குறித்து பெற்றோர் ஆபாச வார்த்தைகளில் திட்டியதாகவும், போராட்டம் நடத்தியவர்கள் சில மாதங்களாக முறையாக கல்வி கட்டணம் செலுத்தாதவர்கள் என்றும், கல்வி கட்டணத்தை செலுத்த அவர்களுக்கு தவணை வழங்கப்பட்டிருப்பதாகவும், கல்வி கட்டணத்தில் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி வழங்கியிருப்பதாகவும் விளக்கமளித்தார்.
ஜென்ரலாகவே என்ன பண்ணிட்டாங்கன்னா மேனேஜ்மெண்ட் வந்து தேர்ட் டேர்ம் ஃபீஸே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்கிட்டாங்க எல்லாருக்குமே.
அதாவது ஃபீஸை வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்கிட்டாங்க.
ஆமாம், அதாவது தேர்ட் டேர்மோட ஃபீயை வந்து ஆல்ரெடி ஃபிஃப்டி பர்சன்டாகவும் ஆக்கிட்டோம் நாங்கள். சரி ஓகே, இந்த இஷ்யூ இருக்குது, ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் டேர்ம் கட்டுட்டோம், தேர்ட் டேர்ம் ஃபிஃப்டி பர்சன்ட் கட்டினா போதும் அப்படின்றது நம்ம சொல்லியாச்சு.
ஓகே. ம் ம். சரிங்க sir.
அது கிவன் நோட்டிஃபிகேஷன் செப்டம்பரே கொடுத்துருக்கோம்.
Okay
October and more than three months time, அதான் ரெண்டு மாதம் ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டாக கூட கட்டுங்கன்னு நம்ம மெயில் கொடுத்துருந்தோம்.
okay okay
அதுக்கு அவங்க எந்த விதமான இதுவும் இல்லை.
ம்.
ஏன்னா சர்க்குலர்ஸ் அமைச்சிருக்கோம், இதுக்காக நோட்டிஃபிகேஷன், அட்மினிஸ்ட்ரேஷனு, அகாடமிக்ஸு எல்லாமே அவைலபிளாக தான் இருந்துச்சு இஆர்பியில். அது யூசர் நேம் பாஸ்வேர்டு அவங்களுக்கே தெரியும், அதை அவங்க பண்ணியிருக்கலாம்.
சரிங்க சார்.
திறக்கப்படாத தனது பள்ளியில் ஆன்லைனில் கல்வி பயிலும் மாணவர்களிடம் கட்டணம் வசூலிப்பதில் கெடுபிடி காட்டும் குற்றச்சாட்டுக்குள்ளாகியுள்ள மாஸ்டர் சேவியர் பிரிட்டோ இந்த பள்ளிக்கூடம் மூலம் கல்வி சேவை மட்டும் இல்லாமல் பல ஆயிரம் கோடி மதிப்பீட்டில் கெரி இன்டேவ் என்ற பெயரில் சர்வதேச அளவில் கப்பல் மற்றும் விமான சரக்கு முனையங்களையும் அரை கிரவுண்ட் நிலம் ஒரு கோடி ரூபாய்க்கு விற்கப்படும் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் முப்பது ஏக்கரில் எண்பத்தைந்து தனி சொகுசு விழாக்களை கொண்ட எஸ்எல் ஹோட்டல் குழுமம், டைம்ஸ் லேப்ஸ் உள்ளிட்ட ஏராளமான தொழில்களை நடத்தி வருகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக பொங்கலன்று ஆயிரம் திரையரங்குகளில் வெளியாக உள்ள மாஸ்டர் என்ற படத்தையும் சேவியர் பிரிட்டோ பிரம்மாண்ட பொருட்செலவில் தயாரித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாலிமர் செய்திகளுக்காக தாம்பரம் செய்தியாளர் டேனி மற்றும் வேல்ராஜ்.